ஹரியானா மாநிலம் குருகிராமில் மத்திய அரசின் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் சார்பில் இந்திய நகர்ப்புற இயக்க மாநாடு மற்றும் கண்காட்சி 2025 நேற்று நடந்தது. இந்நிகழ்ச்சி நாட்டிலேயே சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரம் என்ற பிரிவில் தேசிய விருதை சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் பெற்றுள்ளது. மத்திய நகர்ப்புற வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சர் மனோகர் லால் கட்டார், இணையமைச்சர் டோகன் சாஹூ ஆகியோர் நகர்ப்புற போக்குவரத்து திறன் விருதை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரிடம் வழங்கினர். சென்னை மாநகர போக்குவரத்து மேலாண் இயக்குநர் டி. பிரபுசங்கர் உடனிருந்தார். தேசிய பொது போக்குவரத்து அட்டை, மின்சார பேருந்து வசதி, மல மாசுபாட்டை குறைத்ததும், பள்ளி மாணவர்களுக்கான சிறப்பு பேருந்து சேவை உள்ளிட்ட பல்வேறு முன்னெடுப்புகளுக்காக இந்த தேசிய விருது வழங்கப்பட்டுள்ளது. அதே போல இந்த விழாவில் சிறந்த பல்முனை ஒருங்கிணைப்புடன் கூடிய மெட்ரோ ரயில் எனும் பிரிவின் கீழ் நகர்ப்புற போக்குவரத்தில் சிறந்த செயல்திறன் விருது வழங்கப்பட்டுள்ளது. சிறந்த பயணிகள் சேவை மற்றும் மனநிறைவு அளிக்கும் மெட்ரோ ரயில் பிரிவில் நகர்ப்புற போக்குவரத்துக்கான பாராட்டு சான்றிதழ் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அமைச்சர் சிவசங்கர் வெளியிட்டிருந்த எக்ஸ் தள பதிவில், நமது திராவிட மாடல் அரசின் முன்னெடுப்புகளான விடியல் பயணம், சென்னை மாநகர பள்ளிகளுக்கான பிரத்யேக பேருந்து வசதி, சென்னை ஒன் செயலி, ஒருங்கிணைந்த டிக்கெட் போன்ற திட்டங்கள் இந்தியாவிற்கே முன்மாதிரியாக திகழ்கிறது என்று தெரிவித்துள்ளார். நாட்டிலேயே சிறந்த பொது போக்குவரத்து துறை அமைப்பை கொண்ட நகரம் என்றும் உரிய தேசிய விருதை சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் பெற்றுள்ள நிலையில் முதல்வர் ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியுள்ளதாவது: இந்தியாவிலேயே சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரம் என விருது பெற்றுள்ள MTC சென்னைக்கும் துறைக்கு பொறுப்பேற்று வழிநடத்தும் அமைச்சர் சிவசங்கருக்கும் பாராட்டுக்கள். நள்ளிரவிலும் பாதுகாப்பான பயணம், டிஜிட்டல் பயண சீட்டு முறைகள், தாழ்த்தள மின்சார பேருந்துகள் என நாளுக்கு நாள் மெருகேறி வரும் MTC பயணிகளின் தேவை அறிந்து சீரான இடைவெளியில் தொடர்ந்து பேருந்துகளை இயக்கி சிறந்திட வாழ்த்துகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.